Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த அப்பா உன் சாயப்பா என்று உனக்கு ஒரு முக்கியமான செய்தியினை கொண்டு வந்துள்ளேன். இந்த ஐப்பசி மாதத்தினுடைய நாளான இன்று இந்த அப்பா என்னுடைய வெற்றி, அதாவது என்னுடைய உன்னுடைய வெற்றி செய்தியை கொண்டு வந்துள்ளேன். என் குழந்தையே, சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை உனக்கு கொடுக்கப் போவதை இந்த அப்பா என்னிடத்திலிருந்து நீ பெறப்போகின்றாய். அப்பா உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று கணிக்கத்தான் போகின்றாய். நான் இருக்கும் நேரம் உனக்கு நல்லதை நடத்திவிட வேண்டிய காலம். இனி எல்லாம் உனக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டிய காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் நான் உனக்காக வருகின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையின் எல்லா விஷயங்களையும் சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் எண்ணி கலங்காதே. இனி உனக்கு இந்த அப்பா மட்டுமே வாழ்க்கையின் அத்தனை விஷயங்களை நடத்தி கொடுக்கும் பேரதிர்ஷ்ட சக்தி என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ தயார்படுத்தி கொண்டிரு. நான் கொடுப்பதை உனக்கு சந்தோஷமாகவும் தெளிவாகவும் நிறைவாகவும் கொடுத்தே தீர்வேன் என்பதில் உனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் கொடுப்பதை உனக்கு சந்தோஷமாகவும் தெளிவாகவும் நிறைவாகவும் கொடுத்தே தீர்வேன் என்பதில் உனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சாயப்பா அன்பு உனக்கு எப்பொழுதும் நிறைவாக கிடைத்து கொண்டிருக்கிறது என்ற ஒரு நம்பிக்கை இருக்கும் என்றால் மாத தொடக்கத்தில் சாய்பாபாவின் பணி உன் அதிர்ஷ்டத்தை என்னவென்று நான் சொல்லிவிடுகின்றேன். இந்த வாக்கியத்தை உனக்கு கொடுத்ததை எண்ணி நீ பேராந்தம் பேரானந்தம் அடைய வேண்டும். இந்த வாக்கியம் உனக்கு கிடைத்தது எண்ணி நீ நிச்சயமாக பெரும் மகிழ்ச்சி அடைய வேண்டும். உன்னை சுற்றிலும் இந்த அப்பா வருகின்ற இந்த காலம் இனி உன் வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தின் காலம் என்று நான் ஒவ்வொரு முறையுமே உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருந்தாலும் இனிமேல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ விரைவாக கணித்திட வேண்டும். உனக்கு நான் தரக்கூடிய உண்மைகளை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். நம்பிக்கை என்பது வாழ்க்கையின் சந்தோஷத்தை மட்டும் வெளிக்கொண்டு வருவதற்கானது அல்ல, எப்பொழுதுமே நீயாக இருப்பதற்குமானது. உன்னுடைய வாழ்க்கையை நீயாக வாழ்ந்து காட்டுவதற்குமான நீ எதிர்கொள்கின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் உன்னுடைய சந்தோஷத்தை உறுதியாக்கி கொண்டது என்றால் இனி உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாக நடப்பதை நீ கணித்து விடுவாய். அப்பா நான் இருக்கும் இந்த நேரம் உன் வெற்றியை நான் உறுதி செய்திடும் நேரம். என் குழந்தை, ஒன்றை மட்டும் புரிந்து கொள். சாயப்பா உனக்கு முதலில் அதற்குரிய மரியாதையை உன் மனதிற்குள் வைத்திரு. அப்பா உனக்கு செய்யக்கூடிய விஷயங்களும் அப்பா உனக்கு தரக்கூடிய விஷயங்களும் இனி என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு உரிய மகிழ்ச்சியை உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கிறது என்பதனை விட உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தையும் உனக்கு இந்த அப்பா நான் தர நினைக்கின்றேன். கஷ்டமோ நஷ்டமோ எதுவென்றாலும் அதை நீயும் தனித்து நின்று அனுபவிக்க வேண்டும். இல்லை என்றால் எதிர்காலத்தை பற்றி எந்த பயமும் உனக்கு இல்லாமல் போய்விடும். எதிர்வரக்கூடிய துன்பங்களை உன்னால் எதிர்கொள்ள முடியாமல் போய்விடும். நீ நினைப்பது எல்லாமே உனக்கு நிச்சயமான விஷயங்களை கொடுக்காமல் போய்விடும். என்ன நடக்கிறது என்பது உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை பொறுத்து இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை அதிர்ஷ்டங்களையும் சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் உனக்கு வேண்டியதையும் நீ விரும்பியதையும் நான் கொடுக்க தயங்காமல் நிற்கும் பொழுது உனக்குள் மட்டும் ஏன் அந்த தயக்கம் இருந்து கொண்டிருக்கிறது? நீ மட்டும் ஏன் எல்லாவற்றிற்கும் தவித்துக் கொண்டிருக்கின்றாய்? இந்த நேரம், இந்த நொடி முதல் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிர்ஷ்டத்தை காண்பித்துக் கொடுக்கும் என்பதனை முதலில் நீ உணர வேண்டும். அத்தனைக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சிகள் உன்னை தொடரும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். காலத்தின் கட்டாயம் சாயப்பா உன் வாழ்க்கையை மாற்றப்படக்கூடியது என்பது சில நேரங்களில் உனக்கு துன்பங்களை கொடுப்பதை உன் அப்பன் நான் ஆகவும் இருக்க வேண்டும். அப்படி அந்த துன்பம் என்னவென்று நீ தெரிந்தால் மட்டும்தான் வாழ்க்கையை பற்றிய புரிதல் உனக்கு எப்பொழுதும் கிடைக்கும். இந்த வாழ்க்கையை பற்றிய எண்ணங்கள் உனக்கு எப்பொழுதும் நிச்சயமாக இருக்கும். இல்லையென்றால் எல்லாவற்றிலும் உனக்கு விளையாட்டுத்தனம் அதிகமாக வந்துவிடும். என்ன நடந்தாலும் நமக்கு தெய்வம் நிற்கும் என்ற ஒரு எண்ணம் உனக்குள் வந்துவிடும். எதுவென்றாலும் இதையெல்லாம் புரிந்து கொள்ள முடியும் என்ற ஒரு எண்ணம் உனக்குள் வந்துவிடும். இந்த நல்ல விஷயங்களை, நல்ல திருப்பங்களையும் என்னவென்று கண்டு நீ எல்லா நிலையையும் எதிர்கொள்ளும் இந்த நேரம் உனக்கு மிக சரியான வெற்றி என்ற ஒன்றை இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சாயப்பா, நீ எப்பொழுதுமே புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கிறது. சாயப்பாவிடத்தில் எப்பொழுதுமே நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கிறது. அது என்ன தெரியுமா? அப்பா தன் குழந்தையே ஆனாலும் தவறு செய்தால் தண்டிக்க தயங்க மாட்டேன் என்பதைத்தான் தன் குழந்தையாகவே இருந்தாலும் எப்பேற்பட்ட தீமைகளை செய்திருந்தாலும் அதற்கான தண்டனைகளை அவர்கள் கிடைக்கப் பெறுவார்கள் என்பதனை ஒரு பொழுதும் மறந்துவிடக்கூடாது. இது போன்ற நிலையும் இது போன்ற சூழ்நிலையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவாக ஒவ்வொன்றையும் மாற்றுகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நம் அப்பா தானே, நாம் என்ன தவறு செய்தாலும் நம் அப்பா பார்த்து கொள்வார் என்று நினைக்கக்கூடாது. நம் அப்பா நமக்கு நல்லபடியாக மாற்றிவிடுவார் என்று நீ எண்ணிவிடக்கூடாது. நிச்சயமாக சாயப்பாவின் மீது உனக்கு பய உணர்வு வேண்டும். தெய்வத்தை பக்தி கொண்டு வணங்குவதை விட பயபக்தியோடு யார் வணங்குகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே எந்த ஒரு தவறுகளையும் செய்துவிட மாட்டார்கள். அவர்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு தவறுகளையும் செய்வதற்கு துணிய மாட்டார்கள். அவர்களுக்கு மனதிற்குள் ஒரு எண்ணம் இருக்கும். அந்த எண்ணம் கொண்டு எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் அவர்கள் பெற நினைக்கின்ற விஷயங்களை தெய்வத்தின் அன்பால் பெற்று விடுவார்கள். மனம் உவந்து அவர்கள் யோசிக்கின்ற எல்லா விஷயங்களையும் தெய்வத்திடமிருந்து நிச்சயமாக பெற்றுக்கொள்வார்கள் என்பதுதான் உண்மை. இந்த நொடி முதல் நீ எப்பொழுதும் எதையும் தெய்வத்திடமிருந்து பெற நினைக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கை அதிசயங்கள் நினை நிகழ்த்தும் என்பதனை நீ நம்ப வேண்டும். உனக்குள் இருக்கின்ற பயபக்தியான ஒரு விஷயம் உனக்குள் நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை உன்னை கைவிடாமல் உன்னை நிச்சயமாக வழிநடத்தும். நாம் மேலும் மேலும் எதற்காக வருந்துகிறோமோ, மேலும் எந்த விஷயத்திற்காக இந்த வாழ்க்கையை நாம் தேடுகின்றோமோ அந்த விஷயம் எப்பொழுதும் உனக்கு உறுதியாக கிடைப்பதை நீயும் என்னவென்று புரிந்து கொள்வாய். நீ ஒரு முறை தெய்வத்திடம் ஒப்படைத்து விட்டாயானால் அதன் பிறகு தெய்வம் பார்த்து கொள்ளும். இது உனக்கு சரியா சரி இல்லையா, இது உனக்கு கிடைக்கலாமா வேண்டாமா என்பதை தெய்வமே பார்த்து கொள்ளும் என்பதனை நீ மறக்காதே. ஒரு மாதத்தின் தொடக்கத்தில் உன்னோடு பேசுகின்ற இந்த அப்பா நமக்கு இதையாவது செய்வாரா என்ற சந்தேகம் வருவதற்கு பதிலாக, சாயப்பா வந்துவிட்ட பிறகு இனி வாழ்க்கையில் குழப்பமே இல்லை என்று நம்புகின்ற குழந்தைகள் சர்வ நிச்சயமாக அவர்கள் எதிர்பார்த்ததையெல்லாம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக அடைந்து விடுவார்கள் என்பதுதானே உண்மை. அவர்கள் நினைத்ததையெல்லாம் அவர்களுக்கு நடக்கும் என்பதுதானே உண்மை. இந்த எண்ணங்களை ஒவ்வொருவருக்குள்ளும் கொண்டு வர வேண்டும். இந்த சிந்தனைகளை ஒவ்வொருவருக்குள்ளும் புரிய வைக்க வேண்டும். இதைத்தான் உனக்குள் நான் புரிய வைக்க முயற்சி செய்கிறேன். நீ நன்றாக யோசித்துப் பார். கருவறையில் நிற்கின்ற அப்பாவின் நெற்றி குங்குமத்தை தொடுகின்ற தைரியம் உனக்கு வந்துவிடுமா? நிச்சயமாக வராது. ஆனால் நான் உன் முன்னால் வந்து நின்று என் நெற்றி குங்குமத்தை தொட சொல்கின்றேன் என்றால் நிச்சயமாக அதில் இருக்கின்ற ஒரு அதிசயம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்னை தொடுகின்ற பாக்கியத்தை மட்டும் நான் உனக்கு கொடுக்கவில்லை. நீ எப்படிப்பட்ட குழந்தை என்பதனை நான் உனக்கு உணர்த்துகின்றேன். உன் பக்கம் தவறு இருந்தால், உன்னுடைய செயல்களில் நிச்சயமாக தீங்கிருந்தால் நீ எந்த வகையிலும் இந்த விஷயத்தை உணர்ந்துவிட மாட்டாய். எந்த வகையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயங்களை எல்லாம் நீ செய்துவிட மாட்டாய். உன்னால் அது முடியாது. தெய்வத்தை தொடுவது என்பது உன்னால் நடக்காத ஒரு காரியம். ஆனால் என் குழந்தை, நீ செய்கின்ற இந்த விஷயத்தினால் உனக்கு நடப்பது எல்லாமே இப்பொழுது சரியாகவே நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ உணரும் பொழுதுதான் இந்த நிலை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற அதிசயங்களை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இந்த நிலை உனக்கு தருகின்ற உண்மைகளை சர்வ நிச்சயமாக உன்னால் என்னவென்று தெளிவாக உணர்ந்திட முடியும். மீண்டும் மீண்டும் ஒன்றிற்காக நீ ஏங்கி தவிப்பதை விட அதை விட்டுவிட்டு அடுத்தது என்னவென்று ஒரு முறை உன்னுடைய சிந்தனைகளை நீ மாற்றி பார்த்தால் இந்த வாழ்க்கையை பற்றிய ஒரு புரிதல் உனக்கு கிடைக்கலாம் அல்லவா? அல்லது நீ தேடுவதை விட சிறப்பான இன்னொன்று உனக்கு கிடைக்கலாம் அல்லவா? நாம் தேடுவது நம்மையும் தேடினால் அது வேறு. ஆனால் நீ தேடுகின்ற விஷயம் உன்னை வெறுக்கிறது. அப்படி என்றால் அதன் பின்னால் நீ சுற்றி திரிவதில் எந்த பலனும் இல்லை. அதன் பின்னால் நீ தேடி அலைவதில் எந்த லாபமும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி உனக்காக எப்பொழுதும் வருகின்ற இந்த அப்பா சொல்லக்கூடிய வார்த்தைகள் உனக்கு புரியும் என்றால் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய், எந்த நிலையிலும் நம்மை விரும்பாத ஒன்றை நாம் விரும்பக்கூடாது என்று, எந்த நிலையிலும் நமக்கு பிடிக்காத ஒன்றை நாம் வாழ்க்கையில் பிடிக்கும் என்று நம்மை நாமே நம்ப வைக்க வேண்டும் என்று நினைப்பது இதைவிட மிகப்பெரிய முட்டாள்தனம் இங்கு வேறு எதுவும் கிடையாது.
இதைவிட ஒரு மிகப்பெரிய தேவையற்ற விஷயம் உன் வாழ்க்கையில் வேறு எதுவும் கிடையாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் இதுவெல்லாம் உனக்கு கொடுத்த விஷயங்கள் நினைத்து கலங்காதே. இனிமேல் உனக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன நடத்தப் போகிறது என்பதனை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். தெய்வங்களின் அருள் அடுத்தடுத்த நிலைகளில் உனக்கு கிடைக்க தயாராகி விட்டது. தெய்வத்தின் அன்பு உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக கிடைக்க தயாராகி விட்டது. அப்படியானால் இனி எந்த இடத்திலும் உன் முயற்சி தோற்றதாக சரித்திரமே இருக்காது. எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய முயற்சி வெற்றி பெற்றதாக இருக்காது. நான் இருந்து நமக்கு எதையெல்லாம் என்ன நினைக்கின்றோமோ, நாம் இருந்து உனக்கு எந்த விஷயங்களையெல்லாம் சொல்ல நினைக்கின்றோமோ அவை அத்தனையுமே உனக்கு சரியானதாகத்தான் நான் சொல்லி விடுகின்றேன். இந்த அப்பா உனக்கு பேரதிர்ஷ்டங்களை கொடுத்துவிட எண்ணுவதற்கு முக்கியமான காரியம் உன்னுடைய உண்மையான எண்ணங்களும் உன்னுடைய உண்மையான சிந்தனைகளும் இனி எப்பொழுதுமே உன்னை வாழ வைக்கும் பேரதிர்ஷ்டங்களும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு அதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று நிச்சயமாக இந்த வாழ்க்கை சொல்லி, உனக்கு உண்மை என்றால் என்னவென்று நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு தெளிவாக புரிய வைக்கும். நடந்ததை எல்லாமே நாம் மீண்டும் மீண்டும் திரும்பி பார்த்தோமானால் இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு என்னவென்று ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும். நம்மை சுற்றி நடக்கின்ற நன்மைகளை நமக்கு நிச்சயமாக சரியாக புரிய வைக்கும். எந்த இடத்திலும் உன்னை இந்த சூழ்நிலைகளை கைவிடாதபடி உனக்கு எல்லாமே தெளிவாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனிமேல் எதற்காகவும் நாம் கலங்கி நிற்க வேண்டாம் என்பதனை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு எடுத்துச் சொல்லும். இந்த அப்பாவின் அன்பு உனக்கு என்ன தருகிறது என்பதனையும் உனக்கு நிறைவாக எடுத்துச் சொல்லும். இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்களுக்கு உனக்கு பதில் கிடைக்கும். நீ அனுபவித்த கஷ்டங்களும் நீ அனுபவித்த துன்பங்களும் இனிமேல் நீ அதை நிச்சயமாக சந்தோஷமாக மாற்றப் போகிறாய். இதுதான் உன் சாய்பாபாவின் இறுதி தீர்ப்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.